அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத விதமாக வந்து ஒரு பெரிய surprise நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சூப்பரான விஷயம். விஜய் வந்து நம்ம நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்ம நிறைய போஸ்ட்லாம் பார்த்தோம் இல்லையா? அதில் வந்துட்டு விஜய் வந்து காவேரி வீட்டில் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து நியூஸ் வந்தது. அதே மாதிரி நம்மளோட பிரவீன் சார் கூட காவேரி வீட்டில் தான் விஜய் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா? ம் அந்த போஸ்ட்டில் இருக்கிற விஷயம் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வீட்டோட ஓனரே விஜய் தாங்க. எவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டு, செம்ம ட்விஸ்ட்டு. வீட்டோட ஓனரே விஜய் தான். எப்படி அப்படின்னு பார்த்தா, காவேரி குமரன் வந்து வீட்டு வாடகைக்கு வீடு பார்த்து வந்தார் இல்லையா? அப்போ அந்த ஓனர் வந்து அவர் தான். அந்த ஆல்ரெடி அட்வான்ஸ் வாங்கினார் இல்லையா, அவர் தான் அந்த வீட்டோட சொந்தக்காரு. அப்போ இந்த வீட்டுக்கு தான் குடி வர போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்க வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்க, தாத்தாவுக்கு விஜய்க்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க. அப்போ இந்த வீடை நம்மளே வாங்கிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துடுறாரு. இந்த வீட்டுக்கு ஓனர் ஆகிட்டோம்னா காவேரி வந்து நமக்கு வந்து நம்ம வந்து போகிறத வந்து பிரச்சனையாக எடுத்துக்க மாட்டா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வராங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வீடு பால் காய்ச்சிடுறாங்க. வீடு பால் காய்ச்சினோடனே அப்போ ஹவுஸ் ஓனரை கூப்பிட்டு பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி சாரதா சொல்லுவாங்க. அப்போ குமரன் என்ன செய்வார், சரிங்க அத்தை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட போகும்போது அவங்க ஒய்ஃபு எல்லாம் ரெண்டு பேர் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து சா பால் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வா வாடகையெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோங்கய்யா, நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம், நாங்கள் வீடை நல்லா வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி சாரதா பாட்டி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் வீடை நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க, வாடகையெல்லாம் ஏற்ற மாட்டேன், இவ்வளோ தான் வாடகை, அதுக்கு மேலே ஏற்ற மாட்டேன், அட்வான்ஸு போதும், அதுக்கு மேலே ஏற்றுனா எனக்கு வைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து வைவாரா, யார் அப்படின்னா, ஏன் ஹவுஸ் ஓனர் வைவார், உங்ககிட்ட வாடகை ஏற்றக்கூடாது, உங்களை வந்து கிள எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த வருவார் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிம்பாங்க. யார் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா கடைசியில் பார்த்தா நம்மளோட விஜய் வந்துடுவார். ஏய் பால் காய்ச்சிட்டிங்களா, ஏன் எனக்கு கொடுக்கல, எனக்கு பால் கொடுங்க ம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வாங்கி எனக்குள்ளே முன்னாடி கட்டில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கட்டிலில் உட்காந்து பாலை குடிச்சிட்டு, சரி சரி வாடகையெல்லாம் கரெக்டாக கொடுத்துடணும், அட்வான்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, அவ்வளோ கொடுத்துருக்கீங்க, வீடு நீட்டாக வச்சுக்கணும், எல்லாம் மெயின்டெனன்ஸு கரெக்டாக பண்ணிக்கணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஹவுஸ் ஓனர் தோனியில் வந்து பேசுவார். அப்போ வந்து திரு திருன்னு முழிப்பாங்க எல்லாம், என்னடி இது அப்படின்னு சொல்லி அது குமரனை கூப்பிட்டு சாரதா கேட்பாங்க, என்ன தம்பி இது அப்படின்னு சொல்லும்போது, அத்தை எனக்கு தெரியாது அத்தை இதெல்லாம், இவர் தான் ஹவுஸ் ஓனர்னு சொல்லி சொன்னார், ஆனால் இவர் தான் வந்து இப்படி சொல்கிறாரு, இவர்கிட்ட தான் அட்வான்ஸ் கொடுத்தேன், நான் தான் தம்பி அட்வா ஹவுஸ் ஓனர் அப்படின்னு சொல்லி சொன்னார் அத்தை இவர் அப்படின்னு சொல்லி வந்து குமரன் சொல்லுவார். அப்போ குமரன் சொல்லுவார், வீடெல்லாம் நீங்கள் காலி பண்ண வேண்டாம், ஆ காலி பண்ண போகிறீங்களா, வீடெல்லாம் காலி பண்ண வேண்டாம், நீங்கள் இருக்கலாம், எவ்வளோ நாள் வேணால் தங்கலாம், ஆனால் வாடகை முக்கியம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரா. இப்போ வந்து வாடகைலாம் நாங்கள் கரெக்டாக கொடுத்துருவோங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, நாங்கள்லாம் வாடகை கரெக்டாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லுவாங்க. எல்லாமே ம் கங்கா உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் கரெக்டான ஆள் அப்படிம்பாரு விஜய். அதுக்கப்புறமா வந்துட்டு பாலை இன்னும் இவ்வளோ ஆறி போயிருக்கு, கொடுங்க கொடுங்க, இன்னும் சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறீங்களா, வீடு பால் காய்ச்சிருக்கீங்க, சாப்பாடெலாம் ரெடி பண்ணால் ரெடி பண்ணுங்கள், சாப்பிட்டு போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காமெடியாக போய் பேசிகிட்டு இருப்பார். அப்போ வந்து காவேரி வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கமே, தம்பி நீங்கள் பேசிட்டு வாங்க, ஹவுஸ் ஓனர் சொல்லுவாங்க, நீங்கள் பேசிட்டு வாங்க நாங்கள் கீழே போகிறோம் அப்படின்னு சொல்லுமே, ஆ சரி சரி நீங்கள் போங்க, எனக்கு கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். அப்போ காவேரி வந்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க, பேச மாட்டாங்க, கம்முன்னு நின்றுட்டு இருப்பாங்க. என்ன காவேரி என்ன பார்க்குற, வீடை காலி பண்ணலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எதுக்கு வீ வீடு அப்போ உள்ளே போனோடனே சாரதா பாட்டி என்ன எல்லாம் வந்து என்னடி இது, இந்த பையன் வந்து இருக்குது, இந்த பையன் வீடுன்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அதுதான் பாட்டி எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லுவாங்க. அப்போ வந்து குமரன் சொல்லுவார், எனக்கும் ஒன்றும் புரியலை பாட்டி அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லுவார். நிவின் யமுனா எல்லாமே இருப்பாங்க. அவர் வாங்கிட்டேன் அப்படி அவர் வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு தெரியவே தெரியாது, இல்லாட்டினா நான் வந்து வாடகைக்கு பிடிச்சிருக்க மாட்டேன் அத்தை, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவுமே, அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல தம்பி, இப்போ என்ன பண்ணுறது, நானே கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. சரி விடு விடு, காவேரியும் கங்காவும் சொல்லுவாங்க, நம்ம வாடகைக்கு தானே இருக்கோம், கரெக்டாக வாடகை கொடுத்துட்டு நம்ம வாட்டுக்கு இருப்போம் கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறமா நம்ம வேறு வீடு பார்த்துக்குருவோம், என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆ சரிம்மா, ம் நம்ம வேறு வீடு பார்த்துக்கலாம் கொஞ்ச நாள் கழித்து, அது வரை இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து காவேரி காவேரியும் கங்காவும் சாரதா சொல்லுவாங்க. அப்போ ச ச குமரன்ட்ட வந்து காவேரியும் கங்காவும் சொல்லுவாங்க, நம்ம இப்போ வேறு வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொன்னோம்னா அம்மா வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம இப்போ இங்கே நமக்கு வீடு கிடைக்காது, நம்ம கொடைக்கானல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. நீங்கள் நம்ம கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துட்டு வேறு வீடு போ பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. அம்மா கேட்டால் அதாங்க சரி, ம் இல்லாட்டினா அம்மா கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிடும், மறுபடியும் சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி கங்கா வந்து குமரன்ட்ட சொல்லுவாங்க. ஆ சரி கங்கா, அத்தை சொல்கிறது நீ சொல்கிறது சரிதான், ஆ அத்தை வந்து அந்த மாதிரி தான் முடிவு எடுப்பாங்க, அதனால் வந்து நம்ம வந்து அவசரப்படக்கூடாது, அத்தைக்கிட்ட நீ சொன்ன மாதிரியே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நிவின் சொல்லுவார், என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா நம்ம வீடை காலி பண்ணலான்னு நினச்சோம் அப்படின்னா வந்து அத்தை வந்து மறுபடியும் கொடைக்கானலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லி கங்கா சொல்கிறா, அதனால் இங்கேயே இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாரு. விஜய் வீடாக இருந்தால் என்ன, நமக்கு வந்து வாடகைக்கு வாடகை தானே வாடகைக்கு தானே இருக்கிறோம், அதனால் வாடகை கரெக்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கங்காவும் காவேரியும் சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது அப்படியானே சொல்கிற, சரி சரி ம் அப்போ விஜய் இங்கே உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறது அப்படின்னு, அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்கட்டும், நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஜயும் குமரனும், அதாவது நிவினும் குமரனும் கிளம்பிடுவாங்க. வெளியில் போய் வாடா கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. அப்போ விஜய் வந்து உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு இதெல்லாம் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கணும், இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரா. அப்போ இவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, காவேரி மட்டும் வெளியில் ஏதோ டம்ளர் ஏதோ எடுக்கிறதுக்கு வருவாங்க. அந்தனே காவேரி என்ன நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, என்னாச்சு, வீடை காலி பண்ண போகிறீங்களா, அந்த குசு குசுன்னு வீட்டுக்குள்ளே போய் பேசிகிட்டு இருக்கீங்க, வீடை காலி பண்ணுறேன்னா சொல்லிடுங்க, எப் முன்னாடியே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ காவேரி சொல்லுவாங்க, நாங்கள் வீடெல்லாம் காலி பண்ணலைங்க, நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உள்ளேருந்து கங்கா வந்து சொல்லுவாங்க. வீடை காலி பண்ணலையா, ஏன் ஏன் வீடாச்சு இது, நீங்கள் என் வீட்டில் இருக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி வந்து விஜய் சொல்லுவார். அப்போ அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீடுன்னு தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்திருக்க மாட்டோம், வந்த பிறகு தானே தெரியும், அதனால தான் நாங்கள் வந்து இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கங்கா வந்து சொல்லுவாங்க. அப்படியா, தெரிஞ்சிருந்தால் போயிருப்பீங்க, வீட்டு வீடை பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு விஜய். நம்ம ரைட்ரு சாரும் டைரக்டர் சாரும் சொன்ன மாதிரி நல்லா ஃபன் பண்ண ரெடி ஆகிட்டாரு, ஜாலியாக பேசுகிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு அப்படிங்கிறது தான். ஹவுஸ் ஓனராக இருப்பாருன்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வச்சிட்ருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம மகாநதியை பொறுத்தளவுக்கு நிறைய நிறைய surprise கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஹவுஸ் ஓனர்னால் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம். நம்ம ஏன் வரீங்க எதுக்கு போகிறீங்கன்னு கேட்க முடியாது இல்லையா? ம் ஏன் என்னை பார்க்க ஏன் வரீங்க, நான் இருக்கிறதுனால தான் நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ விஜய் சொல்லுவார், இது என் வீடுங்க, நான் மெயின்டைன் பண்ணுறதுங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க எப்படி வச்சுக்கிறீங்கன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். ம் நீங்கள் வரக்கூடாதுன்னெலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து விஜய் வந்து சொல்லுவார். அப்போ அவங்களால எதுவுமே பேச முடியாது. சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான் விஜயோட விஜய் லவ்ஸ் காவேரி, காவேரி லவ்ஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஹவுஸ் ஹவுஸ் ஓனரை வச்சு விஜய் வந்து உள்ளே வந்துட்டார், விஜய் ஓனர் ஆகிட்டார் அப்படிங்கிறதான். அடுத்தடுத்து செம்மையாக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. இனிமேல் நல்லா ஃபன்னாக தான் இருக்கும். மொட்டை மாடியில் வச்சு நல்லா பா அதாவது ஒரு போஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா, அந்த அந்த சீன்லாம் வரும், செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். காவேரி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படிங்கிறது காவேரி வந்து சமாதானப்படுத்தணுன்ற மைண்ட் செட்டு விஜய்க்கு இல்லை. ஆனால் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கிறதுனால அந்த முயற்சியில் அவர் இறங்குறாரு அப்படிங்கிறது தான் நல்ல விஷயந்தான். அது வந்து அது வந்து நல்ல விஷயந்தான். இப்போ அவங்க அம்மாவை சரி பண்ணிட்டாலே காவேரி வந்து வந்துடுவாங்க இல்லையா? அதனால் அந்த வேலையில் இறங்கினதுனால வீட்டு ஓனர் ஆகியிருக்காரு. வீட்டில் இங்கேயே தங்கிடுவார் அப்படிங்கிறது தான். கட்டிலில் அந்த கட்டில் எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமா? விஜய்க்கு தான். நைட்டில் அவர் பாட்டுக்கு படுத்துப்பார், பகலில் அவர் பாட்டுக்கு அங்கே உட்காந்துப்பார். நிறைய நிறைய வேலைகள் அனுக்குள்ள நடக்கும் அப்படிங்கிறது தான். சூப்பரில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?